அனைவருக்கும் டு மைண்ட் பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன் விக்ரமனும் குந்தவையும் உண்மையை பரிமாறி கொண்டார்களா தொடர்ந்து பார்த்திபன் கனவு கேட்கலாம் நண்பர்களே மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி இப்போதான் சேனலை முதல்ல பார்க்குறீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் நின்று குந்தவி தேவி சற்று நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தான் விக்கிரமன் திரும்பி பார்க்கும் வழியாக இல்லை காவேரியின் விக்ரமனுக்கு அருகில் ஜலத்தில் போட்டாள் கொடக் என்ற சத்தத்துடன் கல் அப்பிரவாகத்தில் விழுந்து முழுகிற்று சிறு நீர்த்துளிகள் கிளம்பி விக்ரமன் மேல் தெரித்தன குந்தவியின் யுக்தி பலித்தது விக்கிரமன் திரும்பி பார்த்தான் அவனுடைய கண்கள் அகல விரிந்தன கண் கொட்டாமல் அவளையே பார்த்து கொண்டே இருந்தான் கண்களாலேயே அவளை விழுங்கி விடுபவன் போல் பார்த்தான் அவனுடைய உதடுகள் சற்று திறந்தன ஏதோ பேச எத்தனிப்பது போல் ஆனால் ஒன்றும் வரவில்லை ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு மறுபடியும் திரும்பி காவேரியின் பிரவாகத்தை நோக்கினான் குந்தவை இன்னும் சற்று நேரம் நின்றாள் பிறகு மரத்தடியிலிருந்து வந்து நதிக்கரையில் விக்ரமனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்தாள் அவள் உட்கார்ந்த பிறகு விக்கிரமனும் இரண்டு மூன்று தடவை அவள் பக்கம் திரும்பினான் ஒவ்வொரு தடவையும் சற்று நேரம் முற்று பார்த்து கொண்டிருந்து விட்டு வேறு பக்கமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள் சிறிது நேரத்திற்கு பிறகு குந்தவி நான் போகிறேன் என்று சொல்லி கொண்டு எழுந்தாள் விக்ரமன் மிகவும் அதிசயமடைந்தவனைப் போல அவளை திரும்பி பார்த்து நீ பேசினாயா என்று கேட்டான் ஆமாம் நான் ஊமையில்லை என்றாள் குந்தவி குன்றாத அதிசயத்துடன் விக்ரமன் அவளை பார்த்து கொண்டே இருந்தான் குந்தவி மறுபடியும் போகத் தொடங்கினாள் ஏன் போகிறாய் என்றான் விக்ரமன் தழுதழுத்த குரலில் நீ பேசுகிற வழியை காணும் அதனால் தான் கிளம்பினேன் என்று சொல்லிக்கொண்டே குந்தவி மறுபடியும் விக்ரமனுக்கு அருகில் வந்து உட்கார்ந்தாள் எனக்கு பயமா இருந்தது என்றான் விக்ரமன் என்ன பயம் ஒரு அபல பெண்ணைக் கண்டு பயப்படுகிற நீர் தனி வழியே கிளம்பலாமா உன்னை கண்டு பயப்படவில்லை நான் கண்பது கனவா அல்லது தோன்றும் என்று நினைத்தேன் பேசினால் ஒருவேளை பிரம்மை கலைந்து விடுமோ என்று பயந்தேன் இப்பொழுது என்ன தோன்றுகிறது கனவா பிரம்மையா என்றாள் இன்னும் சந்தேகமாய்த்தான் இருக்கிறது நீ கோபித்துக் கொள்ளாமல் இருந்தால் இருந்தால் என்ன நிஜமாக நீதானா என்று உறுதிப்படுத்திக் கொள்வேன் இவ்விதம் சொல்லி விக்ரமன் தன்னுடைய கையை குந்தவியின் கன்னத்தின் அருகே கொண்டு போனான் ஜுரக்கனவுகளில் நிகழ்ந்தது போல் அந்த முகம் உடனே மறைந்து போகவில்லை குந்தவி தன் முகத்தை திருப்பிக் கொள்ளவும் இல்லை விக்ரமனுடைய உள்ளங்கை மலரின் இதழ் போன்ற மென்மையான குந்தவியின் கன்னத்தை தொட்டது பிறகு பெரிய விருப்பமில்லாதது போல் அங்கேயே இருந்தது குந்தவி அந்த கையை பிடித்து அகற்றி பழையபடி அவனுடைய மடி மீது வைத்தாள் புன்னகையுடன் உம்முடைய சந்தேகம் தீர்ந்ததா நிச்சயம் ஏற்பட்டதா என்றார் சந்தேகம் தீர்ந்தது பல விஷயங்கள் நிச்சயமாயின என்றான் விக்கிரமன் இன்னென்ன நிஜமாக நீதான் இங்கே உட்கார்ந்திருக்கிறாய் வெறும் பிரம்மையோ கனவோ அல்ல என்பது ஒன்று அப்புறம் நீ கையினால் தொடமுடியாத தெய்வ கண்ணிகை அல்ல உயிரும் உணர்ச்சியும் இல்லாத தங்க விக்கிரகமும் அல்ல சாதாரண மானிட பெண்தான் என்பது ஒன்று இன்னும் என்ன இனிமேல் உன்னை பிரிந்து உயிர் வாழ்வது எனக்கு அசாத்தியமான காரியம் என்பது ஒன்று குந்தவி வேறு பக்கம் திரும்பி கண்களை துடைத்துக் கொண்டாள் பிறகு விக்ரமனை பார்த்து என்னை உமக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டாள் ஞாபகமா நல்ல கேள்வி கேட்டாய் உன்னை தவிர வேறு எந்த ஞாபகமாவது உண்டா என்று கேட்டிருந்தால் அதிக பொருத்தமாயிருக்கும் பகலிலும் இரவிலும் பிரயாணத்திலும் போர் முனையிலும் கஷ்டத்திலும் சுகத்திலும் உன்முகம் என் மனதை விட்டு அகன்றதே இல்லை மூன்று வருட காலமாக நான் எங்கே போனாலும் எது செய்தாலும் என் இருதய அந்தரங்கத்தில் உன் உருவம் இருந்து கொண்டுதான் இருந்தது என்ன சொல்கிறீர் நான் உண்மை மாமல்லபுரத்து விதியில் சந்தித்து பத்து நாள் தானே ஆயிற்று மூன்று வருஷமா என்றால் குந்தவி கள்ளச்சிரிப்புடன் அவநம்பிக்கையுடனும் விக்ரமன் சற்று நேரம் திகைத்துப் போய் இருந்தான் பிறகு ஓஹோ பத்து நாள் தான் ஆயிற்று என்றான் பின்னே மூன்று வருஷ தூரம் அடித்துக் கிடந்தீரா சரிதான் ஜரத்தினால்தான் அத்தகைய பிரம்மை எனக்கு உண்டாகி இருக்கிறது உனக்கும் எனக்கும் வருஷக்கணக்கான சிநேகம் என்று தோன்றுகிறது ஒருவேளை மாமல்லபுரத்து வீதியில் என்னை பார்த்ததற்கு முன்னாலேயே எப்போதாவது பார்த்த ஞாபகம் இருக்கிறதா என்று குந்தவி கேட்டாள் விக்ரமன் சற்று யோசித்து எனக்கு இன்னும் நல்ல சக்தி வரவில்லை மனம் குழம்பி இருக்கிறது அதிலும் என்று தயங்கினான் அதிலும் என்ன என்று கேட்டாள் குந்தவி அதிலும் உன்னுடைய நீண்ட கரிய விழிகளை பார்த்தேனானால் நினைவு அடியோடு அழிந்து போகிறது என்னையும் நான் வந்த காரியத்தையும் உலகத்தையும் எல்லாவற்றையுமே மறந்து விடுகிறேன் வருஷம் மாதம் நாள் எல்லாமே எங்கே ஞாபகம் இருக்கப் போகிறது உமக்கு இன்னும் ஜுரம் குணமாகவில்லை அதனால்தான் இப்படி பிதட்டுகிறீர் நீர் இங்கே தனியாக வந்திருக்க கூடாது இல்லை எனக்கு ஜுரமே இப்போது இல்லை நீ வேணுமானால் என் கையை தொட்டுப்பார் என்று விக்ரமன் கையை நீட்டினான் குந்தவி கையை லேசாக தொட்டு விட்டு அப்பா கொதிக்கிறதே என்றான் இருக்கட்டும் கொஞ்சம் என் கண்களை பாராமல் வேறுபக்கம் பார்த்து ஞாபகப்படுத்தி கொண்டு சொல்லும் நீர் யார் எங்கிருந்து வந்தீர் என்பதாவது ஞாபகம் இருக்கிறதா எல்லாமே மறந்து போய்விட்டதா என்று குந்தவி கேட்டாள் ஆமாம் இங்கே வந்து நதிக்கரையில் உட்கார்ந்து அதையெல்லாம் ஞாபகப்படுத்திக் கொண்டேன் செண்பகத்தீவிலிருந்து கப்பலில் வந்தேன் ரத்தின வியாபாரம் செய்வதற்காக மாமல்லபுரத்து விதியில் என்னை பார்த்த விஷயமும் ஞாபகம் இருக்கிறதல்லவா இருக்கிறது அரண்மனைக்கு வரும் சக்கரவர்த்தியின் மகள் ரத்தினம் வாங்குவாள் என்று சொன்னேனே அது நினைவிருக்கிறதா இப்போது நினைவு வருகிறது நீர் ஏன் அரண்மனைக்கு வரவில்லை ஏன் சொல்லாமல் கிளம்பி இரவு கிரவே தனிமொழி நடந்து வந்தீர் விக்கிரமன் சற்று நிதானித்து உண்மையை சொல்லட்டுமா என்று கேட்டான் ரத்த வியாபாரிகள் எப்போதாவது உண்மையை சொல்லும் வழக்கம் உண்டு என்றால் நீரும் உண்மையை சொல்லும் சத்தியமாய் சொல்கிறேன் உன்னை இன்னொரு தடவை பார்த்தேன் ஆனால் மறுபடியும் உன்னை பிரிந்து வருவதற்கு மனம் இடம் கூடாது என்ற காரணத்தினால்தான் அது ரொம்பவும் உண்மையான பயம் என்று இப்போது தெரிகிறது செண்பகத்தீவில் இப்படியெல்லாம் புருஷர்கள் பெண்களிடம் பேசி ஏமாற்றுவது வழக்கமா அதை அங்கே ஒரு வித்தையாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களா என்று குந்தவி ஏளனமாக கேட்டாள் நீ ஒன்றை மறந்து விடுகிறாய் நான் செண்பகத்தேவிலிருந்து வந்தேன் என்றாலும் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த சோழ நாட்டில்தான் இந்த புண்ணிய காவேரி நதியின் கரையில்தான் நான் ஓடியாடி விளையாடினேன் இந்த நதியின் பிரவாகத்தில் தான் இணைந்து கற்றுக்கொண்டேன் இந்த அழகிய சோழ நாட்டின் குளிர்ந்த மாந்தோப்புகளிலும் தென்னந்தோப்புகளிலும் ஆனந்தமாக எத்தனையோ நாட்கள் உலாவினேன் ஆஹா நான் செண்பகத்தேவில் இருந்த நாட்களில் எத்தனை நாள் இந்த நாட்டை நினைத்துக்கொண்டு கொண்டு விட்டேன் இந்த காவேரி நதி தீரத்தை நினைத்து கொண்டு எத்தனை முறை கண்ணீர் விட்டேன் மறுபடியும் இந்நாட்டை காண வேண்டும் என்று எவ்வளவு ஆசைப்பட்டேன் அந்த ஆசை இப்பொழுது நிறைவேறியது உன்னால் தான் நிறைவேறியது உனக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று விக்ரமன் ஆர்வத்துடன் கூறினான் எனக்கு நீ நன்றி செலுத்துவதில் என்ன பிரயோஜனம் உண்மையில் நீ நன்றி செலுத்த வேண்டியது கோமகள் குந்தவிக்கு யார் சக்கரவர்த்தியின் மகள் குந்தவி தேவியை சொல்கிறேன் உம்மை இங்கே அழைத்து வருவதற்கு அவர்தானே அனுமதி தந்தார் அவருக்குத்தான் நீ கடவுள் பட்டிருக்கிறேன் அப்படியா எனக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன என் மனம் ஒரே குழப்பத்தில் இருக்கிறது இந்த இடத்திற்கு நான் வந்து சேர்ந்திருக்கிறேன் காவேரி நதிக்கரையில் உட்கார்ந்திருக்கிறேன் என்பதை நினைத்தாலே ஒரே ஆச்சரிய கடலில் மூழ்கி விடுகிறேன் வேறு ஒன்றிலும் மனம் செல்லவில்லை நான் எவ்விதம் இங்கு வந்து சேர்ந்தேன் என்பதை விவரமாக சொல்ல வேண்டும் முதலில் நீயா உன் பெயர் என்னவென்று தெரிவித்தால் நல்லது மாமல்லபுரத்தில் சொன்னேனே ஞாபகம் இல்லையா உன்னை பார்த்த ஞாபகம் மட்டும்தான் இருக்கிறது வேறொன்றும் நினைவில் இல்லை என் பெயர் ரோகிணி சக்கரவர்த்தி திருமகள் குந்தவி தேவியின் தோழி நான் உண்மையில் அந்த சந்திப்பின் போது குந்தவி தன் பெயர் மாதவி என்று சொன்னாள் அவசரத்தில் சொன்ன கற்பனை பெயரானதால் அவளுக்கே அது ஞாபகமில்லை இப்போது தன் பெயர் ரோகிணி என்று சொன்னாள் அதை கேட்ட விக்ரமன் சொன்னான் ரோகிணி என்ன அழகான பெயர் எத்தனையோ நாள் அந்த செண்பகத்தீவின் நான் இரவு நேரத்தில் வானத்தை பார்த்து கொண்டிருந்ததுண்டு சந்திரனுக்கு அருகில் ரோகிணி நட்சத்திரம் ஜொலிக்கு மழகை பார்த்து பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன் ஆனால் உன்னுடைய கண்களில் ஜொலிப்பிற்கு அந்த ரோகிணி நட்சத்திரத்தின் ஜொலிப்பு கொஞ்சமும் இணையாகாது உன்னுடைய வேஷத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்றால் குந்தவி விக்ரமன் சிறி திடுக்கிட்டு வேஷமா என்றான் ஆமாம் உண்மையில் நீ ரத்ன வியாபாரி அல்ல நீர் ஒரு கவி ஊர் சுற்றும் பாணந்த் உம்முடைய மூட்டையில் இருந்தது ரத்தினம் என்றே நான் நம்பவில்லை விக்ரமன் சற்று பொறுத்து சொன்னான் இப்போது உன்னை நம்பும்படி செய்ய என்னால் முடியாது ஆனால் அந்த மூட்டையில் இருந்தவை ரத்தினங்கள் தான் என்று ஒரு நாள் உனக்கு நிரூபித்து காட்டுவேன் நான் கவியும் அல்ல என்னிடம் அப்படி ஏதாவது திடீரென்று கவிதா சக்தி தோன்றி இருக்குமானால் அதுக்கு நீதான் காரணம் உன்னுடைய முகமாகிய சந்திரனில் இருந்து பொங்கும் அமுத கிரகணங்களினால் போதும் நிறுத்தம் உங்களுடைய பரிகாசத்தை இனிமேல் சகிக்க முடியாது என்றால் கொந்த பரிகாசமா என்று விக்ரமன் பெருமூச்சு விட்டான் பிறகு உனக்கு பிடிக்காவிட்டால் நான் பேசவில்லை நான் எப்படி இங்கே வந்து சேர்ந்தேன் என்பதை சொன்னால் ரொம்பவும் நன்றி செலுத்துவேன் என்றான் காந்தியிலிருந்து உறையூர் வரும் பாதையில் மகேந்திர மண்டபம் ஒன்றில் ஜுரவேகத்தினால் வேகத்தினால் பிரக்னை இழந்து நீர் கிடந்தீர் அங்கு எப்படி வந்து சேர்ந்தீர் அதற்கு முன்னால் என்னென்ன நேர்ந்தது என்று நீர் சொன்னால் பிறகு நடந்ததை நான் சொல்கிறேன் விக்ரமன் தனக்கு நேர்ந்ததை எல்லாம் ஒருவாறு சுருக்கமாக சொன்னான் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு குந்தவி தேவி கூறினாள் சக்கரவர்த்தியின் மூத்த குமாரர் மகேந்திரரும் குந்தவி தேவியும் காஞ்சியில் இருந்து உறையூருக்கு பிரயாணம் செய்து கொண்டிருந்த போது நானும் தேவியுடன் வந்தேன் அந்த காட்டாற்றை தாண்டி வந்த போது மகேந்திர மண்டபத்துக்குள் இருந்து அம்மா அம்மா என்று அலரும் குரல் கேட்டது நான் மண்டபத்தை வந்து பார்த்தேன் மாமல்லபுரத்தில் பார்த்த ரத்னம் வியாபாரி நீர்தான் என்று அடையாளம் கண்டு கொண்டேன் பிறகு குந்தவி தேவியிடம் உண்மையும் அழைத்து வர அனுமதி கேட்டேன் அவர் கருணை செய்து சம்மதித்தார் உமக்கு உடம்பு பூரணமாக குணமாகும் வரையில் இங்கேயே உண்மை வைத்திருக்கவும் அனுமதி தந்திருக்கிறார் ஜுரக் கனவுகளில் நான் அடிக்கடி உன்னுடைய முகத்தை கண்டேன் அதெல்லாம் கனவல்ல உண்மையிலேயே உன்னைதான் பார்த்தேன் என்று இப்போது தெரிகிறது இருக்கலாம் நீ ஜுரம் கிடக்க இல்லை அடிக்கடி உண்மை நான் வந்து பார்த்தது உண்மைதான் இவ்வளவுக்கும் குந்தவி தேவியின் கருணைதான் காரணம் விக்ரமன் ஏதோ யோசனையில் இழந்தான் குந்தவி கேட்டால் சக்கரவர்த்தியின் மகளை பற்றி நான் இவ்வளவு சொல்கிறேன் ஒரு வார்த்தையாவது நீ நன்றி தெரிவிக்கவில்லையே அவ்வளவு கல் நெஞ்சமா உமக்கு பல்லவ குலத்தைச் சேர்ந்த யாருக்கும் நான் நன்றி செலுத்த முடியாது குந்தவி தேவியை நேரில் பார்த்தால் இப்படி சொல்ல மாட்டீர் பிறகு என்னை கூட மறந்து விடுவீர் சத்தியமாய் மாட்டேன் ஆயிரம் குந்தவி தேவிகள் உனக்கு இணையாக மாட்டார்கள் இருக்கட்டும் இப்பொழுது இந்த மாளிகையில் அவர்கள் இருவரும் இருக்கிறார்களா யார் இருவரும் அண்ணனும் தங்கையும் யுவராஜா மகேந்திரா இங்கே இல்லை அவர் திரும்பவும் காஞ்சிக்கு போய்விட்டார் சீன தேசத்திலிருந்து யாரோ ஒரு யாத்திரிகர் வந்திருக்கிறார் அவர் இந்த பாரதம் நாடு முழுவதும் யாத்திரை செய்துவிட்டு காஞ்சிக்கு வருகிறாராம் யுவான் சுவாங் என்ற விசித்திர பெயரை உடையவராம் சக்கரவர்த்திக்கு முக்கியமான வேலை வந்திருப்பதால் அந்த யுவான் சுவாங்கை உபசரித்து வரவேற்பதற்காக யுவராஜா உடனே வரவேண்டும் என்று செய்தி வந்தது இங்கு வந்த இரண்டாம் நாளை மகேந்திரன் புறப்பட்டு போய்விட்டார் பார்த்தீரா எங்கள் பல்லவ சக்கரவர்த்தியின் புகழ் கடல்களுக்கு அப்பால் வெகு தூரத்தில் உள்ள தேசங்களில் எல்லாம் கூட பரவி இருப்பதை நீர் போயிருந்த நாடுகளில் எல்லாம் எப்படி என்று கேட்டால் குந்தவி ஆம் அங்கேயெல்லாம் கூட பல்லவ சக்கரவர்த்தியின் புகழ் பரவித்தான் இருக்கிறது அப்படிப்பட்ட சக்கரவர்த்தியின் ஆளுகையில் இருப்பது இந்த சோழ நாட்டுக்கு பெருமை இல்லையா இந்த நாட்டு அரசகுமாரன் பல்லவ சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்ட மறுத்து அந்த செண்பகத்தீவில் போய் காலம் கழிக்கிறானாமே அது நியாயமா உம்முடைய அபிப்பிராயம் என்ன என்று குந்தவி கேட்டு விக்கிரமனுடைய முகத்தை ஆவலுடன் பார்த்தாள் விக்கிரமன் அவளை நிமிர்ந்து நோக்கி என்னை பொறுத்தவரையில் நான் இந்த நாட்டின் அடிமையாக இருப்பதைக் காட்டிலும் செண்மகத்தீவில் சுதந்திர பிரதியாக இருப்பதையே விரும்புவேன் என்றான் நிச்சயமாக வா என் நிமித்தமாக கூட நீர் இங்கே இருக்க மாட்டீரோ என்று குந்தவை கேட்டபோது விக்கிரமன் அவளை இரக்கத்துடன் பார்த்து அத்தகைய சோதனைக்கு என்னை உள்ளாக்க வேண்டாம் என்றான் இருவரும் ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டிருந்தார்கள் ஆனாலும் அறிந்து கொள்ளாதது போல நடித்தார்கள் இந்த நாடகம் எத்தனை காலம் நீடித்திருக்க முடியும் பொறுத்திருந்து பார்ப்போம் பார்த்திபன் தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே இந்த கதையை கேளுங்க பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே நன்றி வணக்கம்